சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்கு. மணிவண்ணன் வந்து அவருக்கு ஆசை எல்லாத்தையும் வந்து ரகுராம் முன்னாடி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து மாயாவை மருமகளாக இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும், வேறு வழி இல்லை மச்சான், காதல் கத்திரிக்காய்லாம் சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பிரித்து வச்சிடாதீங்கன்னு மணிவண்ணன் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக வந்து கேட்குறாங்க சீனுக்கிட்ட, எப்படா அவனுக்கு இது மாதிரிலாம் யோசனை வந்து தோணுச்சு, எனக்கு எப்படி தோணுச்சு, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாயா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து எதுவும் சொல்லாதுன்னு சொன்னோன்னே அவளும் ஐடியா கொடுத்தா துணி கடை வைக்க சொன்னதே மாயா மட்டும்தான் ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி சொல்லிட்டாங்க. மாயா நீ தான் இது மாதிரிலாம் ஐடியா கொடுத்தியா, என்கிட்ட கூட சொல்லல பார்த்தியா அப்படின்னு சொல்லி தனாலேருந்து எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஓகேடா, எப்படி இருந்தாலும் கோடி கணக்கில் இருக்கும் இந்த மாதிரி துணி கடை கிராண்டியராக வந்து வைக்கணும்னா சூப்பர் ராசினும் பிச்சு உதறிட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்களே வந்து துணி கடையை திறந்து வைங்க மாமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கத்திரிக்கோலை வந்து கொடுக்குறாங்க ரகுராம் கிட்ட. நம்ம சீனு அப்பன்னு பார்த்து இந்த கத்திரிக்கோல் யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்க கிட்ட கொடுங்கன்னு ஜானகி அம்மா கஞ்சாடையில் வந்து பேசினோன்னே மணிவண்ணனுக்கு வந்து வெயிட்டேஜ் வந்து கொடுக்குறாங்க சீனுவோட அப்பாவுக்கு. மச்சா உங்கள் பேரில் இருக்கிற கடையை நீங்கள் தான் திறந்து வைக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் திறந்து வச்சாலே எனக்கு சந்தோஷம் நிம்மதி தான், நீங்கள் தான் நல்ல மனசுக்காரங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே வந்து செஞ்சுருங்க, சூப்பராக இருக்கும், உங்களை போல் நிச்சயம் சீனு வந்து மிகப்பெரிய இடத்துக்கு வருவான். என்ன மச்சான் என்னெல்லாம் ஒரு ஆள் நினச்சி என்ன போலன்னு சொல்கிறீங்க, உங்களை போலன்னு சொல்லுங்கள், எப்போதும் அப்பா போல தான் புள்ள இருக்கணும், உங்களுக்கான சுய கௌரவத்தை நிச்சயம் வந்து சீனு வந்து பல மடங்கு மீட்டெடுத்து தரப்போகிறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கே இத்தனை நாளாக வந்து தான் ஒரு பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளையாக வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்காங்களேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதை மனக்குறை எல்லாத்தையும் போக்குன நாள் இந்த நாள் தான் சந்தோஷமாக வந்து அந்த கடையோட ரிப்பரை வந்து கட் பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து கை தட்டுறாங்க. அதே மாதிரி சின்னதாக மெலோடி சாங் வந்து போடுறாங்க. அப்படியே எல்லாரும் வந்து மெழுகுவர்த்தி வந்து ஏற்றி அப்படியே அந்த விளக்கை வந்து ஏற்றுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த குத்து விளக்கு மாதிரி எல்லாரும் ஜோடி ஜோடியாக வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்லாம் வந்து எடுத்துக்கங்கன்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து நம்ம ஜானி அம்மாவுக்கு புடவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இது நல்லா இல்லை, அடுத்தது எடுத்துக்க அடுத்தது எடுத்துக்கன்னோட ஒரு புடவை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இதை நம்ம சிவராமன் வந்து பார்த்துட்றாங்க. அதே மாதிரி ரகுராமுக்கு வந்து ஷர்ட் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து எடுத்து காட்டுறாங்க. நம்ம ரகுராம் தூரத்தில் இருக்க ஜானகி வந்து இதுதான் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னே, அண்ணா இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு மேமே, யார் செலக்ட் பண்ணது, எல்லாம் அண்ணியோட கைவண்ணம் தான், ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி இருந்துட்டு இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். சீனுக்கிட்ட ரொம்ப எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. மணிவண்ணன், நீ இத்தனை நாளாக வந்து என்ன போல தான் ஆயிடுவேன்னு நினச்சி நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன்டா, ஆனால் என் கௌரவத்தையும் நீ காப்பாற்றிட்டடா. நீ இத்தனை நாளாக என்ன செய்ய போகிற ஏது செய்ய போகிற, என்ன போல நீ ஆயிட்டனா என்ன பண்ணுறது, நான் வீட்டோட மாப்பிள்ளையே ஆயிட்டேன், இதை சொல்கிறது எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான்டா இருக்குது, என்ன பண்ணுறது, எனக்குன்னு எதுவுமே தெரியாதே, நானும் ஒரு தொழில் ஆரம்பித்தேன் ஸ்டார்டிங்கில், இது மாதிரி துணிக்கடை. ஆனால் அது எனக்கு சரியாக வந்து நடத்த தெரில. ஆனால் நிச்சயம் வந்து நீ பெரிய லெவலுக்கு வந்துடுவாடா, அது மட்டும் எனக்கு நம்பிக்கையோடு இருக்கங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. நம்ம மணிவண்ணன், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தானா? இல்லைப்பா, மாயா தான். மாயா தான் எனக்கு லோன் வாங்கி தந்தா. ஆமாண்டா, நான் கேட்கணும்னு நினச்சேன், உனக்கெல்லாம் லோன்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்களேடா, உன்கிட்ட தான் பத்து பைசா கூட சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது, அப்புறம் எப்படி? மாயா தான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவுக்கு சேர வேண்டிய பணமும் நிறையா வந்துச்சு, அதுவும் கையில் வந்து போட்டு கொடுத்தாப்பா. அதனால தான் இப்போ பிரம்மாண்டமான கடைக்கு நான் ஓனராக இருக்கேன், உங்கள் பேர் என்னால் வைக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீனு உன்னை மாயா வந்து போய் பார்க்க போகிறாங்க. அப்பன்னு பார்த்து இந்த கலெக்ஷன்லாம் கம்மியாக இருக்குது, இதை கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்கள், யங்ஸ்டருக்கு மத்தியில் என்ன ட்ரெஸ் ஓடுது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷனை வந்து அள்ளி வைங்க, எல்லாம் வந்து வெரைட்டி வெரைட்டியாக நியூ டிசைன்லாம் வெளியில் வந்து தெரிகிற அளவுக்கு சூப்பராக வந்து வச்சு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அட்ராக்டிவான இடத்துல வந்து வைக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம மாயா அப்பன்னு பார்த்தா அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம மணிவண்ணன், அம்மா ரொம்ப நன்றிம்மான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. என்ன மாமா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீ தான் எல்லாமே செஞ்சேன்னு தெரிஞ்சிருக்கு, ஆனால் ஏம்மா இதையெல்லாம் நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இருக்கட்டும் மாமா, நம்ம குடும்பத்துக்கு நான் செய்யாமல் வேறு யாரும் செய்ய போகிறா, இவ்வளவு செஞ்சிகிட்டு இருக்க, ஆனால் உன் மனசில் இருக்கிற ஆசையை வந்து என்னால் நிறைவேற்ற முடியாமல் நான் கை கட்டிட்டு நிற்கிறேனே. நான் பேசுகிறேம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நமக்கு நம்ம குடும்பம் தான் முக்கியம். சீனுவை நான் லவ் பண்ணியிருக்கலாம், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கும் காதல் கத்திரிக்கானா பிடிக்க மாட்டேங்குதே. நீ இப்பயே சீனுவை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிற, அவனை சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னோன்னே நீ எவ்வளோ பெரிய கடை வந்து வச்சு கொடுத்துருக்க சீனுக்காக. அப்படி இருக்கும்போது நீ சீனுவோட ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு பேசுகிறாங்க. இப்பயும் அப்படி தானே மாமா இருக்க, நான் சொன்ன அர்த்தம் வேற, நீ சொல்கிற அர்த்தம் வேற. நீங்கள் ரெண்டு பேரும் இப்போதைக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கேன்னு சொல்கிறீங்க, ஆனால் நான் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். நீயும் சீனுவும் பொண்ணு மாப்பிள்ளை கோலத்தில் எப்போ நான் உங்களை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நடக்காது மாமா, எனக்கு ஒட்டுமொத்த குடும்பத்தோட சப்போர்ட் தேவை. ஆனால் கல்யாணம் பண்ணணுன்னா இங்கே ஆவுனா பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போதைக்கு நல்ல விதமாக பேசுவாங்க. நானும் சீனும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா வர வச்சு பேசினா பெரிய பிரச்சனையாக்கிடுவாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணட்டும் மாமா, நடக்கிறப்ப நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடையிலேருந்து எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. நைட் ஆகிடுது. சீனு வந்து நல்லபடியாக வந்து தொழில் வச்சுட்டாங்கன்னு சொல்லி அவர் நிதானம் இல்லாமல் ஆகி அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பத்மாவும் பார்வதியும் வெளில வராங்க. என்னென்ன கோலம் இது, இப்படி பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஆமாம், இத்தனை நாளாக இவர் வந்து தெளிவாக தானே இருந்தார். ஏன் இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன், ஏன் பிள்ளை கடை வந்து வச்சுருக்கான், இனிமேட்டு என்னை யாரும் ரகுராம் வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க, என் பேரில் மிகப்பெரிய ஜவுளி கடலே இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் சந்தோஷமாக இருக்கல, ஒன்றும் தப்பு இல்லையே. ஏங்க இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? நல்லா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதானே, அதை விடையாங்க உங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி காணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க பத்மாவும் பார்வதியும். வீட்டில் இருக்கிற ரகுராம்லேருந்து யாரும் பார்த்தா பிரச்சனையாயிடுமா? ஏய், நான் ரகுராம் பார்த்து பயப்படுறதுக்காக இது மாதிரி செய்யவே இல்லை. ஆமாம், ரகுராம் கிட்ட மாயாவை பற்றி சீனுவை பற்றி பேசணுமே, இது ஏதாவது பண்ணாதானே உண்டு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அங்கே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நம்ம ரகுராம் மட்டும் வராங்க. வாசல் என்னடா சத்தம்னு சொல்லி இவர் இது மாதிரி வந்திருக்காங்கண்ணே அப்படின்னு சிவராமன் வந்து சொன்னோன்னே, நீங்கள் என் மூஞ்சிலேயே முழிக்க தயாராக இல்லை, எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கண்ணா பின்னான்னு நம்ம ரகுராம் வந்து வறுத்தெடுக்கிறாங்க மணிவண்ணனை. இல்லை மச்சான், என் தரப்பு இருக்கிற நியாயத்தை தப்பு பண்ணுறப்ப எல்லாரும் இது மாதிரி தான் சொல்லுவாங்க. அவங்க தரப்பு இருக்கிற நியாய நியாயம்னு கேட்டுகிட்டே இருந்தால் எது நல்லது நடக்கும், எது வந்து நம்ம குடும்பத்துக்கு பிடிக்காதோ அதை செஞ்சு. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. ரகுராம் கிட்ட கண்டிப்பாக வந்து பேசியே ஆகணும். மாயா இந்த குடும்பத்துக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அமைதியாக இருந்தால் சரி வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து ரகுராம் கிட்ட சீனுவும் மாயாவும் பேச முடியாது, எனக்கு என்ன பயம், நான் அவங்கள பற்றி இருக்கிற விஷயத்த ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து நான் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க போகிறேன். மாயா நீ என் வீட்டு மருமகமா, இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரகுராம் முன்னாடி மாதம் வந்து நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.